Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஹிந்தியில் நன்றாக ஓடி தமிழில் தோல்வி அடைந்த படங்கள், அதாவது எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் இரு துருவம், சிவாஜி முத்துராமன் பத்மினி நடித்த படம். இந்த படம் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்தது. இந்த படம் இந்தியில் பிரமாதமாக ஓடிய குங்கா ஜும்னார் என்ற படத்தின் ரீமேக் ஆகும். தமிழில் இருதுருவம் படுதோல்வி அடைந்தது. அடுத்து எங்க மாமா, சிவாஜி ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்தது. இந்த படம் இந்தியில் சூப்பராக ஓடிய பிரம்மச்சாரி என்ற படத்தின் ரீமேக் ஆகும். தமிழில் எங்க மாமா ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. அவ்வளவு நன்றாக ஓடவில்லை. அடுத்து புண்ணியபூமி, சிவாஜி வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்தது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளியானது. இந்த படம் இந்தியில் பிரமாதமாக ஓடிய மதர் இந்தியா என்ற படத்தின் ரீமேக் ஆகும். தமிழில் புண்ணியபூமி படுதோல்வி அடைந்தது. அடுத்து சிவகாமியின் செல்வன், சிவாஜி வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்தது. இந்த படம் இந்தியில் சூப்பர் ஹிட்டாக ஓடிய ஆராதனா என்ற படத்தின் ரீமேக் ஆகும். தமிழில் சிவாஜி சிவகாமியின் செல்வன் சுமாராகவே ஓடியது, வெற்றி பெறவில்லை. அடுத்து பிராப்தம், சிவாஜி சாவித்திரி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வெளிவந்தது. இந்த படம் தெலுங்கில் சூப்பராக ஓடிய மூக மனசுலு என்ற படத்தின் ரீமேக் ஆகும். தமிழில் பிராப்தம் படுதோல்வி அடைந்தது, சரியாக ஓடவில்லை. இதேபோல் தெலுங்கிலிருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம் சிவாஜி நடித்த திருடன். இந்த படமும் தமிழில் ஓரளவு ஓடியது, நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து எம்ஜிஆர் நடித்த நாளை நமதே, எம்ஜிஆர் லதா நம்பியார் மற்றும் பலர் நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்தது. இந்த படம் இந்தியில் மிக பிரமாதமாக ஓடி சக்கை போடு போட்ட படமாகும். அந்த படம்தான் யாதோங்கி பாரத். இந்த படத்தின் ரீமேக் தான் தமிழில் நாளை நமதே. இந்த படம் தமிழில் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை, எழுபத்தைந்து நாட்கள் வரை தான் ஓடியது. இந்தியில் பாடல்கள் அமைந்தது போல் தமிழில் பாடல்கள் அவ்வளவு சிறப்பாக வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாளை நமதே என்ற ஒரு பாடல் மட்டுமே இந்த படத்தில் இனிமையாக இருந்தது. மற்ற பாடல்கள் எல்லாம் அவ்வளவு சரியாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் எம்ஜிஆருக்கு சில பாடல்களுக்கு கே ஜே யேசுதாஸ் குரல் கொடுத்தது பாடல்களை மிகவும் டல்லடிக்க வைத்தது என்று சொல்லலாம்.
சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி.